இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பது அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாற்றம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான பலன்களை ஏற்படுத்தும். பன்னிரண்டு ராசிகளுக்கான சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பலன்கள். மேஷம், சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் செல்லுவதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். ரிஷபம், பதினொன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் வருமானம் உயரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மிதுனம், பத்தாவது வீட்டில் சனி பெயர்ச்சி, தொழில் மற்றும் கரியரில் முன்னேற்றம் காணலாம். கடகம், ஒன்பதாவது வீட்டில் சனி இருப்பதால் பாக்கியம் பெருகும். தேவ வழிபாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். சிம்மம், எட்டாவது வீட்டில் சனி பெயர்ச்சி, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிரமங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. கன்னி, ஏழாவது வீட்டில் சனி இருப்பதால் தம்பதியரிடையே மனக்கிளர்ச்சி ஏற்படலாம். துலாம், ஆறாவது வீட்டில் சனி பெயர்ச்சி, எதிரிகளை சமாளிக்கும் திறன் மேம்படும். நலத்திட்டங்கள் வெற்றி பெறும். விருச்சிகம், ஐந்தாவது வீட்டில் சனி இருப்பதால் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். தனுசு, நான்காவது வீட்டில் சனி பெயர்ச்சி, குடும்பத்தில் அமைதி குறையலாம். சொத்து வாங்குதல் தாமதமாகலாம். மகரம், மூன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்களுடன் நல்லுறவு ஏற்படும். கும்பம், இரண்டாவது வீட்டில் சனி பெயர்ச்சி, பேச்சில் கவனம் அவசியம். குடும்ப வருமானத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். மீனம், உங்கள் ராசியில் சனி இருப்பதால் வாழ்க்கையில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுதல், ஏழ் விளக்கேற்றி சனி மந்திரங்களை ஜபித்தல், பசு, நாய், காகம் போன்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்குதல், தர்ம காரியங்களில் ஈடுபடுதல். இந்த பரிகாரங்கள் சனி பெயர்ச்சியின் போது ஏற்படும் சவால்களை சமாளிக்க உதவும். அடுத்ததாக நாளை மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை பங்குனி அமாவாசை ஆகும். அதே நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இரண்டு முக்கியமான ஜோதிட நிகழ்வுகள் ஒரே நாளில் நடைபெறுவது மிகவும் அரிதானது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம், தானங்கள் மற்றும் சனி பகவானுக்கு விசேஷ பூஜைகள் நடத்துவது சிறந்ததாகும். பசுவிற்கு உணவு அளிப்பதும், கருப்பு எள் தானம் செய்வதும் மற்றும் சனி மந்திரங்களை ஜபிப்பதும் நன்மைகளை பெற உதவும். இந்த பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம்.